யாராவது துவா செய்யுங்க நீங்க கேட்டா உங்ககிட்ட கேட்டால் இதை கேளுங்கள் அல்லாஹ் முபாரிக்லஹும் ஃபீமா இது சுன்னா விருந்தாளிக்குன்னு சொன்னா ரசூல் அந்த இடத்துல ஓதித்தான் வீட்டு விட்டு வெளியே வந்திப்பாங்க இவங்க போறதுக்கு ரெடியான நேரம் இவர் கேட்டார் யார் சொல்லா அலி எனக்கா துவா செய்யுங்க அப்பொழுது சொன்னார்கள் இந்த துவாவை அல்லாஹு அல்லா பாரிக் லஹும் ஃபீமா ரசக்தஹும் இது எல்லா வாழ்க்கையினுடைய அருள்களும் இதுக்குள்ள வந்துட்டு அல்லாஹ் மூணு வார்த்தை தான் எதெல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்களோ ரிஸ்க்னா என்ன வாழ்க்கைக்கு அவர்களுக்கு தேவையான எதுவெல்லாம் கொடுத்திருக்கிறாயோ அதே நீ பறக்க அவர்களை மன்னிப்பாயாக இரக்கம் காட்டுவாயாக உலகத்துல எல்லாம் கிடைச்சு அல்லாட மன்னிப்பும் கிடைச்சு அல்லாட ரஹமத்தும் கிடைச்சு எங்க போவாரு உலகத்துல எல்லா பறக்கத்தும் கிடைச்சிட்டு என்ன கொடுத்ததுல எல்லாம் பறக்கத்து செஞ்சியா மன்னிச்சுரியா உண்ட கருணையை காட்டும் பாவம் மன்னிக்கப்படும் கருணை சொர்க்கம் அப்ப உலகத்தில் எல்லாம் கிடைச்சி நகரத்தில் பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்துக்கு போற ஒரு மூன்றையும் சேர்த்து வருகின்ற துவா தான் இந்த துவா நீங்க பாடம் கொள்ளுங்க யார் உங்ககிட்ட துவா செய்ய கேட்டால் நீங்க இந்த துவா செய்யுங்க மலக்குமார்கள் ஆமின் சொல்வார்கள் அது உங்களுக்கு தான் வந்து சேரும் உங்களுக்கு அது வந்து சேரும் நிச்சயமாக அவர்களுக்கு போக உங்களுக்கு வரும்